வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் வீட்டில் தம்பியெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். சரி, நம்மளுக்கு வண்டி சீட்டு கவர் கொஞ்சம் கிழிஞ்சிருந்துச்சு. ஏன்னா பக்கத்து வீட்டில் செருப்பு வைக்கிறாங்க, தொடப்பத்தை வைக்கிறாங்க, ஒரு தட்டு தட்டு தட்டுறாங்க. அந்த ஈரம், அந்த தொடப்பத்தில் இருக்கிற ஈரம், செருப்பில் ஈரம்லாம் அப்படியே அந்த ஓட்டையில் இறங்கி சீட்டெல்லாம் கொல கொலன்னு ஆகிடுது. அந்த மாதிரிட்ட சொல்லிட்டேன், இனிமேட்டு சீட்டில் வந்து செருப்பை தொடப்பத்தெல்லாம் வைக்காதமான்னு சொல்லியிருக்கேன். சொல்லிவிட்டு சரி இங்கே வந்தேன், இந்த சீட்டு கவர் மாற்றிடலாம். ஹெல்மெட்டு கண்ணாடி ஒரு உடஞ்சி போச்சு. இந்த பாருங்க, இந்த கண்ணாடி இப்போ தான் மாற்றினேன். இது நம்ம ஃப்ரெண்டோட கடை தான். எங்கே நான் கடை வெளியேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வேளச்சேரி ரோடு. இங்கே ராஜலட்சுமி திருமணம் இருந்துச்சு. இந்த வேளச்சேரி ரோட்லேயே அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜே ஜே லிங்க்னு இருக்கும். நம்ம நண்பர் தான், இவர் தான் ஃபோன் பேசிட்டு இருக்காரு.
பெரம்புல இது பண்ணுவோம்ல, நம்ம தான்.
பேசுங்க சார், பேசுங்க சார். நம்ம தம்பி தான். நம்ம வந்தோன்னே டக்கு டக்குன்னு நல்லா வேலையை முடிப்பார். தம்பி, உன் பேர் என்ன? வினோத். ஓகே வினோத், பண்ணு. சாப்பிட்டியா? டிஃபன் பண்ணிட்டியா? ஓகே ஓகே, பண்ணு பண்ணு. பார்த்து பார்த்து வண்டியை துடைப்போம், சீட்டெல்லாம் தொடச்சி தொடச்சி வைப்போம். அந்த மாதிரி சில கோவம் வரதானே செய்யும். ஏன்னா அவ்வளோ ஒன்றும் கேட்டிருக்க மாட்டேன். என் பையன் புல்லட்டு வாங்கி வச்சிருந்தான். பூஜைக்கு போயிட்டு மாலையோட வண்டி இருக்குது, அது மேலே தொடப்பு செருப்பு வச்சுருந்தாங்க. அதான் கொஞ்சம் கோவம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் அந்த மாதிரி வைக்காத சொன்னேன். ஆ பாப்பா எல்லாம் எனக்கு தெரியுன்றாங்க. என்ன பண்ணுறது உங்ககிட்ட? சரி ஓகே. சீட்டு ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு, வந்து அதை மாற்றின்னு இருக்காங்க.
அங்கே இதில் இருக்கார், நவீன் பிளாட்டில் ஃப்ரெண்டு ஒருத்தர்.
இந்த சைடெல்லாம் பிஞ்சிடுச்சு, இந்த பக்கம்லாம் கிழிஞ்சிருச்சு. மாற்றிடு மாற்றி.
டைம் இல்லை.
சீட் கவர் போட்டாச்சு. இப்போ இந்த சீட்டு கவரில் தொடப்பத்தையும் முறத்தையும் அந்த என்ன சொல்லாங்க, செருப்பு வச்சு அழகாக இருக்கும்ல. இன்னைக்கு காலையில் வந்து செருப்பு வைக்கல, அப்புறம் வந்து அது தொடப்பத்தை வைக்கல, வெறும் காலி முறை மட்டும் வச்சுருந்தாங்க. என்னம்மா முறை வச்சிருன்னு கேட்டதுக்கு, முறம் தானேப்பா வச்சேன், காலியாக தானேப்பா இருக்குன்றாங்க. இடத்த தான் மாற்றி வைக்கணும், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சீட்டு கவர் நல்லா இருக்கு இல்லைங்களா? என்னங்க சார்? 350 ரூபா வரட்டுங்களா சார்? நம்மளுக்கு சீப்பாக முடிச்சிட்டாரு.
வரேன் சார்.
தம்பி வரேன்ப்பா, எல்லாரும் போயிட்டு வரேன். இங்கே 350 ரூபாங்க. நல்லா இருக்கா? உள்ளே ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு அது மேலே போட்டு செம்மையாக பண்ணியிருக்காங்க. இப்போ என் பையன் வண்டி கூட எத்தனை வர சொல்லியிருக்கிறேன். இப்போ நாளைக்கு வரேன்ட்டான் சார். என் பையன் நாளைக்கு வருவான் சார், அவனை சீட்டுக்கு வர மாற்றி விட்ருவோம். வரேன் சார். ஓகே, வேற என்ன பண்ணிட்டு இருக்கான். சீட்டு கவர் மாற்றியாச்சு, ஹெல்மெட்டு கவர் மாற்றியாச்சு. இப்போ அங்கே வண்டி அந்த இடத்துல வேறு இடம் அங்கே விட்டுருக்கேன். இப்போ ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. எங்கன்னா ஆவடி பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஏதோ ஒரு மண்டபம் சொன்னாங்க. அந்த மண்டபத்தில் தான் இன்றைக்கி ப்ரோக்ராமு.
பேமெண்ட் கிடையாது, நான் வாங்க மாட்டேன்ட்டேன். ஏன்னா என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, 1வதுலேருந்து 8வது வரைக்கும் என் கூடயே படித்தவன். என் ஃப்ரெண்டை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், என்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன். எனக்கு என்ன வயசாகுது, அவனுக்கு என்ன, ரெண்டு பேரும் ஒரே வயசு தான். என் ஃப்ரெண்டை காமிக்கிறேன். அவன் பேர் தனுஷ்கோடி. கிட்டத்தட்ட 1வதுலேருந்து 8வது வரைக்கும் ஒன்றா படிச்சிருக்கோம். அவனுடைய பையனுக்கு இன்றைக்கி மேரேஜ் ஆவடியில். மேரேஜில் டிஜே வச்சது நான் தான். என் ஃப்ரெண்டு மூலமாக டிஜே வச்சுருக்கேன். இடம் கிடச்சா ஆடுவேன், டான்ஸ் ஆடுவேன், இல்லாட்டி இல்லை. நீங்கள் பாருங்கள், என் ஃப்ரெண்டை நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன். தனுஷ்கோடி எப்படி நான் பாருங்கள். எனக்கு அவனுக்கு ஒரே வயசு தான். அவன் எப்படி இருக்கான், நான் எப்படி இருக்கேன் பார்த்துங்க. ஒன்றும் இல்லை, நான் டை அடிச்சிருக்கேன், அவன் டை அடிக்க மாட்டான். டை அடிக்க அவனால் முடியாது. ஏன்னு நான் சொல்கிறேன், ஈவினிங் பாருங்கள், ஓகேவா? சரி, என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. ஆயிடுச்சா?
பண்ணிட்டு இருக்கேன்.
இது என்னது குக்கரில்?
சேப்பங்கிழங்கு.
Right, okay. சமையல்லாம் முடிச்சு எவ்வளோ சீக்கிரம் மணி 12 தான் ஆகுது. அதுக்குள்ள மேக்ஸிமம் முடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நான் வெளியே போட்டு கரெக்டாக இருந்துச்சு, கலந்து முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். காலைல டிஃபன் கூட நான் பண்ணல, சுற்றினே இருக்கிறது சரியாயிடுச்சு. தம்பி குளிப்பாட்டுறது, கடைக்கு போகிறது, வர்றது, மோட்ரு போடுறது, டை அடிக்கிறது சரியாக இருந்துச்சு. இப்போது நான் மேலே வரத்துக்குள்ளே இந்த சீட்டு கவரு ஹெல்மெட்டை மாற்றி வந்து கிட்டத்தட்ட எனக்கு 1 ஹவர் ஆகிடுச்சு. வீட்டில் வந்து பார்த்தா சாப்பாடு ஆயிருக்கா? ஆயிடுச்சு. இல்லை, எனக்கு போட்டு கொடுத்துரு, நான் சாப்பிட்றேன், சூரியன் கொடுத்துரு.
ஆயிடுச்சு. இது ஆயிடுச்சு பாருங்க.
Right, okay. வந்து சேப்பங்கிழங்கு வச்சுருக்காங்க. ஒயிட் ரைஸ் வடித்தது தான் எங்களுக்கு பிடிக்கும். இது நான் சொன்னேன்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு.
இது கடலைப்பருப்பு சொரக்காய் போட்டு கூட்டு.
ஓ, சொரக்காய் வாங்க, சொரக்காய் உடம்புக்கு நல்லது.
இது ரசம் இன்னும் ஆகலை, அடுப்பில் வைக்கணும்.
இந்த இது பண்ணல, ஐ மீன் தாளிக்கல இன்னும்.
தாளிக்கல.
Right, okay. தம்பி கட்டிட்டே இந்த ரசம் தாளிச்சோன்னா தம்பி கட்டிட்டே நானும் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. இனி ஈவினிங் அந்த ஃபங்க்ஷன் போகிறோம் இல்லையா, கண்டிப்பாக வீடியோ போடுறேன் பாருங்கள். அது ஒரு இங்கே வந்து என்ன சொல்கிறது, ஒரு இன்னும் சொன்னாருங்க அந்த சத்திரம் பேர் மறந்துட்டேன். இல்லாட்டி நீங்களும் வருவீங்கல்ல. இது கல்யாண பத்திரிக்கை பார்த்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க.